எங்களுடைய இன்றைய இளைஞர்களிடத்தில் மார்க்கம் என்பது, இஸ்லாம் என்பது கேள்விக்குறியாக்கப்பட்ட ஒரு நிலையை பார்க்கின்றோம். இஸ்லாத்துக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்கின்ற அளவுக்கான ஒரு வாழ்வு நிலையை இன்றைய சமுதாயத்து இளைஞர்களிடத்தில் பார்க்கிறோம். நான் பொதுவாக இளைஞர்களை பற்றி பேசுகிறேன். சமூகத்திலே, குடும்பங்களிலே, உறவுகளிலே காணுகின்ற இளைஞர்களை பற்றி பேசுகின்றேன். ஒரு சில இளைஞர்கள் நாங்களெல்லாம் எதிர்பார்ப்பதை விட பிரமிக்கத்தக்க நல்ல நிலையில் இருக்கிறார்கள். அது இல்லை என்பதை நான் மறுக்கவில்லை. ஆனால் பெரும்பாலான நிலைமை மிக மோசமானதாக இருக்கின்றது. இஸ்லாத்தின் அடிப்படை கடமையான தொழுகையை நிறைவேற்றுகின்ற இளைஞர்கள் நம்முடைய வீடுகளில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? வாப்பா அசல் தொழுகையாளி, உம்மா ஒரு வக்து மிஸ் ஆகாம தொழுகிறவ, குர்ஆன் ஓதுறவ, திக்ர் செய்யறவ, தஸ்பீஹ் செய்யறவ, எல்லா வணக்க வழிபாடுகளும் இந்த தாயிடத்திலும் உண்டு, தந்தையிடத்திலும் உண்டு. ஆனா ஒரு நேரம் கூட மகன் பள்ளிக்கு வர மாட்டான். ஒரு ஜமாத்து தொழுகையில் அவன் கலந்து கொள்ள மாட்டான். ஒரு சுபகு தொழுகை என்பது அவனுடைய வாழ்க்கையில் கிடையாது. அவனுடைய சரித்திரத்திலே அவனுக்கு சுபகு தொழுகை என்பது கிடையாது. அதுதான் இன்று நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களின் நிலையாகும். இந்த யதார்த்தத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய வீடுகளில் உணர்வுபூர்வமாக புரிந்திருப்பீர்கள். நீங்க சுபகுக்கு போவீங்க, நீங்க தஹஜ்ஜத் தொழுவீங்க, நீங்க ஜமாத் தொழுகைக்கு போவீங்க, நீங்க டைமுக்கு ஜும்மாவுக்கு போவீங்க. உங்களோட மகன் எங்க? உங்களோட மகன் என்ன செய்கிறான் என்று இந்த கேள்விகளுக்கு விடை தேடத் தொடங்கினால் ஒவ்வொரு தந்தையும் கண்ணீர் விட்டு அழுகின்ற அளவுக்குத்தான் இன்றைய இளைஞர்கள் இபாதத்துடைய நிலையில் இருக்கிறார்கள். அடிப்படையான கடமையாகிய தொழுகை விஷயத்தில் ஒரு முஸ்லிமுக்கும் காபிருக்கும் இடையிலான அடிப்படையான வேறுபாடு தொழுகை. தொழுகையை விட்டவன் காபிர் என்று தெரிந்திருந்த நிலையிலும் இந்த கடமையை என் வீட்டில் இருக்கின்ற இளைஞன் அலட்சியம் செய்கின்றான் என்றால் இஸ்லாத்தின் வேறு விடயங்களை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவன் உங்கள் வீடுகளிலே குர்ஆனை எடுத்து ஓதிய சரித்திரத்தை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? எத்தனை இளைஞர்கள், ஓஎல் படிக்கின்ற இளைஞர்கள், ஏஎல் படிக்கின்ற இளைஞர்கள் தங்கள் வீடுகளிலே மகரிபு நேரமானதற்கு பிறகு உட்கார்ந்திருந்து குர்ஆனை எடுத்து படிக்கின்ற இளைஞர்கள் நம்முடைய வீடுகளில் இருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய இளைஞர்களை பொறுத்தவரைக்கும் இஸ்லாத்தை பற்றி எதுவுமே தெரியாத ஒரு ஆன்மீக வறுமை அவர்களிடத்தில் காணப்படுகிறது. உலகத்தில் வேறு என்னத்தை கேட்டாலும் டக்கண்டு பக்கண்டு பதில் சொல்கிறார்கள். இஸ்லாத்தை மட்டும் அவர்களிடத்தில் கேட்டுவிடக்கூடாது.
உலகத்தின் கிரிக்கெட்டை கேளுங்கள், உலகத்தின் விளையாட்டுகளை கேளுங்கள், அந்தந்த நாடுகளின் தலைவர்களை கேளுங்கள், அந்தந்த டீமில் இருக்கின்ற முக்கியஸ்தர்களை கேளுங்கள், யார் யார் கப் வென்றார்கள் என்று கேளுங்கள். அத்தனையையும் ஒன்று விடாமல் அச்சொட்டாக அப்படியே சொல்வார். இந்த நாட்டின் கிரிக்கெட் டீம்ல இருக்கிற அத்தனை மெம்பரையும் கேட்டு பாருங்கள், அவ்வளவு பேரையும் விடாம சொல்வார். யார் யார் எப்ப சாதனை படைச்சாருன்னு சொல்லுவான். ரசூல்லா பத்தி கேட்டு பாருங்க, ரசூலோட உம்மா அப்பா பத்தி கேட்டு பாருங்க, ரசூலோட பிள்ளைகளை பத்தி கேட்டு பாருங்க, சஹாபாக்களை பத்தி கேட்டு பாருங்க, எதுவும் தெரியாது. சினிமா நட்சத்திரங்களை கேளுங்கள், லேட்டஸ்டாக ஃபேமஸா இருக்கிற நடிகர்களை பற்றி கேளுங்கள், நடிகர்களை பற்றி கேளுங்கள், அவர்கள் வென்ற விருதுகளை கேளுங்கள், அவருடைய லேட்டஸ்டான திரைப்படங்களை கேளுங்கள், ஹிட்டான பாடல்களை கேளுங்கள், எல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அல்லாஹ் ரசூலை பத்தி, மார்க்கத்தை பத்தி, குர்ஆனை பத்தி எதுவுமே தெரியாத ஆன்மீக வறுமையில் ஒரு சமுதாயம் இன்று எங்கள் வீடுகளிலே வளர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் இவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது சகோதரர்களே? நாங்கள் விரும்பிய இளைஞன் நம்முடைய வீட்டிலே உருவானா, உருவாகுவானா? நம்முடைய கௌரவத்தை, நம்முடைய மரியாதையை, நம்முடைய மானத்தை காப்பாற்றுகின்ற ஒரு பிள்ளை நம்முடைய வீட்டிலே இருந்து உருவாகுவானா? சிந்தித்து பாருங்கள். நாம் மரணித்து மண்ணறைக்கு பிறகு என் தந்தை என்னை வளர்த்தெடுத்து ஆளாக்கியவர், அவருக்காக அல்லாஹ்விடத்தில் நான் இறைஞ்ச வேண்டும் என்று கையேந்தி கண்ணீர் விடுகின்ற பிள்ளையாக நம்முடைய பிள்ளை இருக்குமா? மிகவும் கவலையோடு நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. என் சகோதரர் சொன்னார், தம்பி, நாம் எல்லாரும் நம்ம வாப்பாவுக்காக துவா செய்கிறோம், ஆனால் நம்முடைய பிள்ளை நமக்கு துவா செய்யும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை என்றார். அந்த பரம்பரை தான் உருவாகி வருகிறது. அவர் மௌத்தா போனார், என்னத்தை கிழிச்சு போட்டு போனார், போய் சேர்ந்துட்டார், நல்லா இருக்க போறார் கபருக்குள்ள என்று சொல்லுகின்ற ஒரு பரம்பரை தான் உருவாகி வருகிறது. என்னை பெற்றெடுத்தவர், எனக்கு ஆளாக்கியவர், எனக்காக கண்ணீர் சிந்தியவர், எனக்காக வியர்வை சிந்தியவர், தான் உண்டும் உண்ணாமலும் உடுத்தும் உடுக்காமலும் நான் படிக்க வேண்டும், முன்னேற வேண்டும் என்று பாடுபட்ட என் தந்தை என்று அந்த தந்தைக்காக கண்ணீர் விடுகின்ற பிள்ளைகளை இன்றைக்கு நாங்கள் உருவாக்கவில்லை. அந்த குழந்தைகளை, அந்த பிள்ளைகளை, அந்த இளைஞர்களை இன்றைய